ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னை முடக்க வேண்டும் என்று சிலர் செய்த சூழ்ச்சியானது இந்த வராகியானவள் என்னால் முறியடிக்கப்பட்டது. உனக்கு சூழ்ச்சிகள் செய்த இவர்கள் யார்? இவர்கள் இப்பொழுது என்னுடைய கட்டுக்குள் வந்தது எப்படி என்பதனை உனக்கு விளக்கிச் சொல்லத்தான் இந்த வராகி இன்று வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இந்த வராகியானவள் அவ்வளவு சுலபமாக ஒருவரை பழிவாங்கி விடுவது கிடையாது. அவர்கள் நடந்து கொள்கின்ற விதம், அவர்கள் வாழ்க்கையில் என்ன செய்கின்றார்கள் என்பதனை பொறுத்துதான் அம்மா அவர்களுக்கு தண்டனை வழங்குவேன். எல்லை மீறி செல்கின்ற சிலருக்கு இந்த வராகியின் கைகளால் தண்டனை கிடைத்தால் மட்டும்தான் அவர்கள் திரும்பி நல்வழிக்கு வருவார்கள் என்று இருக்கும் பொழுது நான் தண்டனை கொடுக்காமல் விட்டு விடுவேன். நான் என்ன என் குழந்தை இது போல உனக்கு சோதனைகளை கொடுக்க நினைத்து உன் வாழ்க்கையில் உனக்கு பல அழிவுகளை ஏற்படுத்த நினைத்த இவர்களை இன்று நான் என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு சரியான பாடத்தையும் நான் புகட்டத் தொடங்கிவிட்டேன். இவர்கள் செய்தது என்ன? உன் வாழ்க்கையை அழிக்க இவர்கள் என்னவெல்லாம் நினைத்தார்கள் என்பதனை நான் உனக்கு தெளிவாக விளக்கிச் சொல்கின்றேன். என் குழந்தையே, சில நாட்களாகவே சிலரின் சூழ்ச்சி என்பது உன்னை சுற்றி அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் ஒருபோதும் அவர்கள் வாழ்க்கையை பற்றி சிந்திக்கவே இல்லை. உன்னை பற்றியும் உன்னை எப்படி அழிக்க வேண்டும் என்பதை பற்றியும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படி இவர்கள் சிந்திக்க சிந்திக்க இந்த வராகி அதையெல்லாம் சரியாகவே கவனிக்க தொடங்கிவிட்டு, எதனால் இது போன்ற விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது, இவர்களுக்கு அப்படி உண்மை என்னத்தான் கோபம், எதனால் உன்னை முடக்க இவர்கள் சூழ்ச்சிகள் செய்கிறார்கள் என்று பார்த்த பொழுதுதான் இந்த வராகியானவளால் சில விஷயங்களை இவர்களிடம் இருந்து புரிந்து கொள்ள முடிந்தது. அது என்ன தெரியுமா? இவர்கள் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களிலும் அதிகமாக தலையீடு செய்தவர்கள். உனக்கு என்ன விஷயங்கள் நடந்தாலும் என்னவென்று ஓடோடி வந்து உன்னிடத்தில் கேட்டவர்கள். நீ அவர்களிடம் பேசிய சில வார்த்தைகளானது அவர்களின் மனதை அதிகமாக காயப்படுத்தியிருக்கின்றது. ஒரே ஒரு முறை, ஒரு முறை இருமுறை அல்ல, பல முறை உன்னுடைய வார்த்தைகள் அவர்களின் மனதினை காயப்படுத்தியதனால் அவர்கள் உன்னை அழிக்க தன்னுடைய மனதிற்குள் எண்ணம் கொண்டது உண்மை. அதாவது இப்பொழுது இருக்கின்ற மனிதர்களுக்கெல்லாம் அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்ய நினைப்பதற்கு ஒரு சிறிய காரணம் கிடைத்துவிட்டால் போதும், அதை பிடித்து கொண்டே அவர்களை பழிவாங்க துடித்து விடுகிறார்கள். அதை கொண்டு அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது மட்டுமே அவர்களின் எண்ணமாக இருக்கின்றதே தவிர ஒரு நாளும் யாரையும் பழிவாங்கக்கூடாது, யார் வாழ்க்கையையும் கெடுக்கக்கூடாது என்கின்ற எண்ணம் சிறு துளி அளவும் அவர்களுக்கு இல்லை. இப்படிப்பட்ட எண்ணங்களை கொண்டவர்கள் இன்று உன் வாழ்க்கையில் நடந்த இந்த விஷயங்களைக் கண்டு நீ அவர்களை அவமானப்படுத்தி விட்டதாக எண்ணிக்கொண்டு உனக்கு கெடுதல் செய்ய துணிந்து விட்டார்கள். அவர்கள் செய்ய நினைத்த கெடுதல்கள் எல்லாமே இன்று உன் வாழ்க்கையில் பக்கம் திரும்பி இருக்கின்றது. அதில் அவர்கள் உனக்கு சூழ்ச்சிகளை வெகுவாக செய்ய துணிந்ததுதான் இந்த வராகியானவள் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இந்த வராகி நான் இவர்களுக்கு எத்தனையோ வாய்ப்புகளை கொடுத்த பிறகும் அவர்கள் அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் மேலும் மேலும் தவறுகளை தான் செய்ய துணிந்து நின்றார்கள். இவர்கள் செய்ய நினைக்கின்ற இந்த தவறு உன் வாழ்க்கையை அல்லவா பாதிக்க நினைத்தது, உன்னை அல்லவா அழிக்க துணிந்தார்கள். என் குழந்தையே, அம்மாவின் கோபம் கட்டுக்கடங்காத கோபம். கோபம் அவ்வளவு எளிதில் எனக்கு கோபம் வந்துவிடாது. அப்படி ஒரு கோபம் எனக்கு வருகிறது என்றால் அதன் பிறகு அதிலிருந்து யாராலும் தப்பித்து விட முடியாது என்பதுதான் ஒரு உண்மை. என் குழந்தையே, அப்படி இவர்கள் செய்த இந்த விஷயத்தினால் இந்த வாழ்க்கையில் நடந்த அத்தனை தேவையற்ற சூழ்ச்சியான விஷயங்களும் இந்த வராகியால் என் முன்னால் இவர்களால் என்னால் முறியடிக்கப்பட்டு விட்டது. என்ன செய்துவிட முடியும் இந்த தாயானவள் என் முன்னால் இவர்களால்? அவர்கள் நினைத்ததை சாதித்து விடத்தான் எண்ணினார்கள். ஆனால் நான் ஒரு பொழுதும் அதற்கு இடம் கொடுக்கவில்லை. அவர்கள் எதையும் செய்துவிட நான் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை. எண்ணியதோடு அப்படியே இருக்கின்றார்கள். உனக்கு என்னவெல்லாம் செய்து எப்படியெல்லாம் கஷ்டம் கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் பேசிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் யாராலும் கொள்ளவே முடியாத விஷயமாக இவர்களுக்கு அத்தனை சுலபமாக தண்டனையை கொடுத்து விட்டாயா தாயே? இப்படி என் வாழ்க்கையை அழிக்கவும் என்னை முடக்கவும் நினைத்தவர்களின் சூழ்ச்சியை நீ இப்படியே விட்டுவிடலாம் என்று என் குழந்தை என்னை பார்த்து கேட்பது எனக்கு நன்றாகவே புரிகின்றது. நான் ஒன்றும் அவ்வளவு எளிதாக இவர்களை விட்டுவிடவில்லை. அதற்கு பதிலாக அவர்களுக்கு நான் கொடுக்கின்ற தண்டனை என்னவாக இருக்கப் போகின்றது தெரியுமா? அவர்கள் செய்த பாவம், உனக்கு அவர்கள் செய்ய நினைத்த துரோகம், இது எல்லாம் அவர்கள் வாழ்க்கைக்கு திரும்பச் செல்ல போகின்றது. எந்த ஒரு விஷயத்திற்காக உன்னை அழிக்க நினைத்தார்களோ, எந்த ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் இருந்து எடுக்க நினைத்தார்களோ, எந்த ஒரு சந்தோஷத்தை உன்னிடத்தில் இருந்து முழுமையாக பறிக்க நினைத்தார்களோ, அதை அவர்களிடத்தில் இருந்து நான் பறித்து விட்டேன். இனி அவர்கள் ஐயோ அம்மா என்று கத்தினால் கதறினாலும் இந்த வராகியானவளிடம் இருந்து ஒரு பொழுதும் தப்பித்து விட முடியாது. அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனை நான் உறுதி செய்து வைத்துவிட்ட பிறகு அவர்கள் வாழ்க்கையில் இனிமேல் படப்போகின்ற வேதனைகள் எல்லாமே உறுதியான விஷயமாகும். இனி யார் நினைத்தாலும் இதை தடுத்து நிறுத்த முடியாது. இவர்கள் அனுபவிக்க வேண்டியது அவர்களுடைய கர்ம பலன்கள். அவர்களை இப்படி உன் வாழ்க்கையில் கெடுத செய்ய வைத்ததோடு மட்டுமல்லாமல் இன்று அவர்கள் வாழ்க்கையையும் அது கெடுத்து விட்டது என்பதுதான் உண்மையாகும். யார் ஒருவர் தன்னுடைய முற்பிறவியில் கர்ம பலன்களை அதிகமாக சேர்த்து வைத்திருக்கின்றார்களோ அவர்கள் இப்பிறவியில் அதனை அதிகமாக பெற்றுக்கொண்டு கழித்தே தீர வேண்டும். இல்லை என்றால் இன்னமும் இன்னமும் அவர்களுடைய இந்த கர்ம வினைகள் அவர்களை தொடர்ந்து கொண்டே வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இவையெல்லாம் இன்றோடு இவர்கள் வாழ்க்கையை விட்டு செல்ல வேண்டும் என்றால், அவர்கள் இப்பொழுது திருந்தவில்லை என்றால் அவர்கள் வாழ்க்கையை யாராலும் காப்பாற்ற முடியாது. குழந்தையே, இன்று இந்த விஷயத்தை இந்த வராகியானவள் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி வந்த சூழ்ச்சிகளாயினும் சரி, உன்னை முடக்க நினைத்தவர்கள் ஆயினும் சரி, எல்லோருமே அழிந்து விட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையை பற்றிய எந்த ஒரு பயமும் உனக்கு இருக்கக்கூடாது. இந்த வாழ்க்கையை கண்டு என் குழந்தை இனி ஒரு நாளும் வேதனைப்படக்கூடாது. எத்தனை பெரிய சோதனைகளாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க இந்த வராகியானவளால் முடியும் என்பதனை நீ முதலில் நம்ப வேண்டும். நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நினைத்ததை சாதித்து காட்டுவேன். ஒரு பொழுதும் உன்னை நான் கஷ்டத்தில் தவிக்க விட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லா நேரத்திலும் உனக்கு வாழ்க்கை கொடுத்த கஷ்டங்களையும் வருந்துகின்றாய் அல்லவா? இனிமேல் அது போன்று வருந்த வேண்டிய நிலை ஒரு நாளும் உனக்கு இல்லை. ஏனென்றால் நீ பட்ட வேதனைகளுக்கும் சோதனைகளுக்கும் தீர்வை இந்த வராகியானவள் ஏற்படுத்தி விட்டேன். இனி மனமகிழ்ச்சியோடு நடப்பது எல்லாம் சில காலம் மட்டும்தான். அவர்கள் நிலை அறிய சற்று காலம் தாமதம் ஆகும். அதன் அதன் குழந்தையே, உனக்கான நேரம் ஆரம்பித்துவிடும். அதன் பிறகு பார், உன்னுடைய அனைத்து நேரங்களும் பொன்னான நேரமாக உன்னிடம் வந்து சேரும். உனக்கான நேரம் ஆரம்பித்துவிடும். அதுவரை பொறுமை காத்திரு. என் குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைக்கும். அதனால் எதை நினைத்தும் கவலைப்படாமல் தைரியமாக இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.